கூடுதல் வரி விதிப்பு மூலம் நமது பாரதத்தின் மீது வஞ்சகப் போக்கை காட்டத் துடிக்கும் அமெரிக்காவை துல்லியமாக கையாண்டு வருகிறார் நமது பாரத பிரதமர்.
ஓவரால் இண்டஸ்ட்ரியும் சரி, இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பர்டிகுலர் சரி, ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்னொரு நாற்பது கண்ட்ரீஸுக்கு டெலிகேஷனை கொண்டு போகிறாங்க, ஏற்றுமதியை வந்து அங்கெல்லாம் பெருக்கிறதுக்காக. இந்தியன் இண்டஸ்ட்ரி மட்டுமே ஒரு பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா போதும், அந்த அந்த டுவெல் பில்லியன் டாலர்ஸ் கவர் ஆகும். அப்போது சேலஞ்ச் இருக்குதுங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் இதை நம்ம மீட் பண்ணுவோங்கிறதுல எங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது.
இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது அமெரிக்கா கூடுதலான வரி விதித்துள்ள நிலையில் இந்திய ஜவுளியை ஏற்றுமதி செய்ய ஐரோப்பா, ஆசியா போன்ற கண்டங்களில் நாற்பது நாடுகளை அடையாளம் கண்டு அந்த நாடுகளுக்கு நமது ஆடைகளை ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதனால் நமது ஆடை உற்பத்தியாளர்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படுமே தவிர எவ்விதத்திலும் பாதிப்படையப் போவதில்லை. ஆனால் நாட்டில் என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நாங்கள் அரசியல்தான் செய்வோம் என்று முதல்வர் பொறுப்பில் இருந்து கொண்டு சில்லறைத்தனமான அரசியலை செய்கிறார் ஸ்டாலின்.
முதலமைச்சர் என்ன செய்யலாம், என்ன செஞ்சுருக்கணும்? உடனடியாக மின் கட்டணம், இந்த ஏற்றுமதியாளர்களுக்கு பூரா மின் கட்டணம் கிடையாது சொல்லியிருக்கணும். சொத்து வரி, இந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம் சொத்து வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தால் அது ஒரு நல்ல கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். இதை விடுத்துக்கிட்டு நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆடை உற்பத்தியாளர்களின் மின்கட்டணத்தை கூட குறைக்காத நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசலாமா முதல்வரே?